இது சொல்றதுதான்
இந்த இருங்க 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 வாங்க வாங்க சார் வாங்க. ஆ இந்த இருங்க இருங்க இருங்க.
பசிதா பசினா ஓ.
இல்லவா, நீங்கள் கேட்குறது வாஸ்தவம் தான். நான் எலெக்ஷனில் நிற்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிற்கும்போது கோட்ரு இல்லை, கோழி பிரியாணி மட்டும்தான் உண்டு. புரியுதுங்களா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூல் சுரேஷ் கட்சி, சிஎஸ்கே கட்சி மிக பிரம்மாண்டமாக ஒரு அறிவிப்பு வரும். அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சராக கூல் சுரேஷ் அவர்கள் நிற்கும்போது நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே கோழி பிரியாணி மட்டும் இல்லை, கோடி கோடியாக அள்ளி கொடுப்பதற்கு சிஎஸ்கே கட்சி, கூல் சுரேஷ் கட்சி காத்து கொண்டு இருக்கு. சரிங்களா? உங்களோட பொன்னான வாக்குகளை கூல் சுரேஷ்க்கு போட்டிருக்கேன்.
சரி, நான் ஒரு சின்ன சின்ன வார்த்தை சொல்றேன்.
ஓகே. அப்புறம் இன்னொரு விஷயம் ஒன்று, சரி இன்னும் சொல்ல வந்தீங்க, சொல்லிருங்க.
இப்போ ஒரு சின்ன என்ன தெரியுமா, சின்ன வந்து எல்லாருக்கும் ஒரு ஒரு சின்ன இருக்கும். இவர் கூல் சுரேஷ் என்பது, இவர் கூல் சுரேஷ் வந்து பீர் சின்னம்.
போடு போடு.
பீர் தானே கூலா இருக்கும், ஆனால் பீர் சின்னம்.
இவர் மாட்டினார்பா. ஏம்மா அப்போ அண்ணி, நான் மாஸ்டரோட ஒய்ஃபு தான் சொல்கிறேன். அவர் சும்மா இது கிண்டலுக்காக பேசுகிறாரு. வீட்டில் போன உடனே வாயை ஊதுங்க எல்லாம் சொல்லாதீங்க, புரியுதுங்களா? அவர் ஆ பாரு, அப்படியா?
ஏன்னா பீர் வாசனை வராது பாரு.
ஐயோ எனக்கு அதை பற்றி தெரியலையே.
ஆ ஒண்ணுமே தெரியாது.
நான் இப்போ நான் பிறந்தப்ப தாய்ப்பால் குடித்தேன். அதுக்கப்புறம் வெறும் பச்சை தண்ணி தான் குடிச்சிட்டு இருக்கேன். அது வாசனை வருமா, வாசனை வராதா, தெரியுமா தெரியாதா, புரியுமா புரியாதா, அறியுமா அறியாதான்றதான் எனக்கு தெரியல. மாஸ்டர் அவர்கள் சொல்லி தான் தெரியுது. இப்போ நான் வந்திருக்கிறது எலெக்ஷன்ல ஓட்டு போடுறதுக்காக, நடிகர் சங்கத்துல ஓட்டு போடுறதுக்காக வந்திருக்கேன். நான் ஓட்டு போட்டேன், ஓட்டு போட்டேன், ஓட்டு போட்டேன். என்கிட்ட யார் யாரெல்லாம் ஓட்டு கேட்டாங்களோ, யாரெல்லாம் என்கிட்ட ஓட்டு கேட்டாங்களோ, ஃபோன் பண்ணி ஓட்டு கேட்டாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஓட்டு போடுறதுக்காக வந்திருக்கேன். கேட்காதவங்களுக்கு வேட்டு போடுறதுக்காக வந்திருக்கேன். அதே மாதிரி என்னை நேரில் சந்திச்சு ஓட்டு கேட்டவங்களுக்கு ஓட்டு போடுறதுக்காக வந்திருக்கேன், ஓட்டு போடுறதுக்காக வந்திருக்கேன். அவங்களுக்கு நல்லா புது சீட்டு போடுறதுக்காக வந்திருக்கேன். அது மட்டும் இல்லை, என்னை பல பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, நேரடியாக கேட்டாங்க, இங்கே வந்தப்பெல்லாம் கேட்டாங்க. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் உலகம் மடிப்பு நடிப்புடா சாமி, கட்டி பிடிக்க லேடிஸ்லாம் நான் வந்து கட்டி பிடிச்சாங்க. ஓ என்ன பிரதர் என்ன அப்படின்னு கட்டி போ, என்ன மச்சான் அப்படின்னு வந்து கட்டி,
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க.
உங்களை கட்டி பிடிக்கல ஒரு காண்டில் பேசுறாரு. உங்களை கட்டி பிடிக்க முடியுமா சொல்லுங்க? நாலு பேர் சேர்ந்து உங்களை கட்டி பிடிக்க முடியும்?
இல்ல சரி ஓகே. நான் நான் ஒரு சின்ன கேள்வி, உங்களுக்கு எது கட்டி பிடிச்சாங்க?
ம் ஆ
பிரதர் சொல்லி எப்படி கட்டி பிடிப்பாங்க?
அதுதான் சொன்னேன் நான், பிரதர்னு சொல்லி கட்டி பிடிச்சாங்க.
அதை எப்படி பிரதர் சொல்லி கட்டி பிடிப்பாங்க?
இங்க பாருங்க, ராக்கி கட்டினாங்க, ராக்கி கட்டினாங்க.
அவன் சொல்லி
அது மட்டும் இல்ல, சில பேரை மச்சான்னு சொல்லி கட்டி பிடிச்சாங்க. அவங்கள அவங்கள மாமான்னு சொல்லி உங்களை கட்டி பிடிச்சிருப்பாங்க, மாமா மாமான்னு சொல்லி உங்களை கட்டி பிடிச்சிருப்பாங்க.
மாமா சொல்லி கட்டி பிடிச்சாங்க.
என்ன கட்டி பிடிச்சது ஒரு அன்பால பண்பால தான் கட்டி பிடிச்சாங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் தெரியும், India is my country, all brothers and sisters அப்படின்னு.
சரி, இது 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 ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்லிட்டேன்.
ஆ
ஏங்க, இவன் கட்டி பிடிச்செல்லாம் அறுபது வயசு மேலே அதான் கட்டி பிடிச்சாங்க.
சரி பரவாயில்ல.
சின்ன பொண்ணுங்க யாரும் கட்டி பிடிக்கல.
ஒரு தாயாக, எனது உடன்பிறப்பாக, என் சகோதரியாக, என் அத்தையாக, அத்தைலாம் வேணாம்ப்பா, சித்தியாக இப்படி நினைச்சு என்னை கட்டி பிடிச்சிருப்பாங்க. இன்னைக்கு அவங்களோட அன்பை பொழிஞ்சு எனக்கு ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்னாங்க. ஆனா மூணு டீமு இந்த எலெக்ஷன்ல நிக்குது. மூணு நாளா அவங்க வந்து மீட்டிங் மீட்டிங் போட்டு எல்லாரையும் வர வச்சு பிரியாணி எல்லாம் போட்டாங்க.
ஆ
ஆனால் அந்த அங்கே நிற்கிற அந்த வேட்பாளர்கள் எல்லாருமே ஸ்டேஜில் நின்றுட்டு ஏதோ கல்ச்சுரல் ப்ரோக்ராமுக்கு வந்த மாதிரி அப்படியே அப்படி ஸ்டைலாக இருந்துன்னு ஹாய் ஹலோ அப்படின்ட்டு இருக்காங்க. ஓட்டு கேட்கறது சும்மா இல்லைங்க, தெரு தெருவா போகணும், வீதி வீதியா போகணும். உங்களை ஒரு பதவியில உட்கார வைக்கிறேன்னா அது எதுக்கு? எங்களை மாதிரி ஏழை பாழைகளுக்கு, நடிகர் நடிகைகளுக்கு உதவி செய்வீங்க அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கு ஓட்டு போட்டு உங்களை நாங்கள் ஜெயிக்க வைக்க போறது. ஆனா நீங்க நம்ம நோ பிரியாணி போடுறோம், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போடுறோம், ஐஸ்கிரீம் போடுறோம், அது போடுறோம், இது போடுறோன்ட்டு நீங்க ஸ்டேஜில் அப்படியே உட்காந்துக்கிட்டு நான் எல்லாமே கவனிச்சேன். மூணு மூணு பேர் நடத்திய அந்த அறிமுக கூட்டத்துக்கு நான் போனேன். போய் யாரெல்லாம் எப்படி எப்படி அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தேன். சில பேர் வந்து ஏதோ கல்ச்சுரல் ப்ரோக்ராமுக்கு வந்துட்டு ஹாய் அப்படின்னு ஏதோ ரசிகர்களோட போட்டோ எடுக்கிறதுக்கு வந்த மாதிரி இருந்தாங்க. இதை நான் வந்து வன்மையாக கண்டிக்கிறேன். ஒருவேளை நீங்களாம் ஜெயிச்சிட்டீங்கனாக்கா தயவு செய்து அந்த நடிகர் சங்கத்திற்கு, சின்னத்திரை நடிகர் சங்கத்துக்கு இந்த மாதிரிலாம் இருக்காம நல்ல அன்போட பண்போட பாசத்தோட இருந்து நீங்க அடுத்த கட்ட நடவடிக்கைகள், இப்போ சின்னத்திரை நடிகர் சங்கம் வந்து சொந்தமா பில்டிங் கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். நிறைய நலிந்த கலைஞர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு இந்த நேரத்துல தாழ்மையோட கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்ல, என்னாச்சு கிட்ட வந்திருக்கீங்க, நெருங்கி வந்துட்டீங்க, கேளுங்க.
சரி, ஓகே. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு கேள்வி கேட்கலாமா? இப்போ நீ மூணு ஃபங்க்ஷன் போனீங்களா?
ஆ ஆஹா சாப்பிடல.
பிரியாணி சாப்பிட்டீங்களா? ஏன் சாப்பிடல?
எனக்கு வந்து இப்போ நான் உடம்பு கம்மி பண்ணிட்டு வரேன் இல்லையா, உடம்பு கம்மி பண்ணி நல்லா ஸ்டைலாக இருக்கிறேன். அதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க நம்ம லெஜண்ட் சரவணா ஸ்டோர் அண்ணாச்சி அவர்கள் தான் காரணம். ஏன்னா அவருக்கு வந்து பல எதிர்ப்புகள் பல விமர்சனங்கள் வந்தாலும் நம்ம லெஜண்ட் சரவணா ஸ்டோர் அண்ணாச்சி அவர்கள் எவ்வளோ ஸ்டைலா மாசா கெத்தா இருக்கிற இந்த வயசுலயும் இன்னைக்கு அவர் வந்து ஒரு ஒரு ஸ்டைலா இருக்காரு அப்படின்னாக்க அவரோட ரோல் மாடல் தான் நான். அவரை பார்த்து தான் இன்னைக்கு நான் வந்து என்னோட உடம்பை குறைச்சி, என்னோட ஹேர் ஸ்டைல் மறைச்சு, என்னோட கூலிங் கிளாஸ் போட்டு நல்லா ஸ்டைலா காஸ்டியூம் போட்டு வந்திருக்கேன் அப்படின்னாக்க இன்னைக்கு லெஜண்ட் சரவணா ஸ்டோர் அண்ணாச்சி அவர்கள் தான் காரணம். அது மட்டும் இல்ல, நிறைய பேர் வந்து ஒரு நடிகரை பார்த்து ரசிகர்களோ இல்ல தொண்டர்களோ அவங்க வந்து நம்ம அவரை ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு அரசியல்வாதியை பார்த்து அவங்க அந்த மாதிரி நினைப்பாங்க.
சரி சரி
ஆனால் நான் லெஜண்ட் சரவணா ஸ்டோர் அண்ணாச்சி அவர்களை பார்த்து தான் இன்னைக்கு நான் வந்து ஸ்டைலா மாசா கெத்தா இருக்கேன்.
சரி, ஓகே, சரி.
நடக்கிற தட்டு இன்னைக்கு கூட நான் வந்து லெஜண்ட் சரவணா ஸ்டோர் அண்ணாச்சி அவர்கள் அவர் நடந்து வரும்போது எப்படி ஸ்டைலா நடந்து வருவாரோ அதே மாதிரி தான் நானும் நடந்து வர்றது இது அதற்கு காரணம் இன்னைக்கு உழைப்பால் உயர்ந்த அந்த மா மனிதர் லெஜண்ட் சரவணா ஸ்டோர் அண்ணாச்சி அவர்கள். அவரை மாதிரி ஒரு தொழிலதிபராக ஆகிறனோ இல்லையோ, அவரை மாதிரி ஒரு மனிதாபிமானம் உள்ள, ஒரு மனிதநேயம் உள்ள, மக்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய அந்த லெஜண்ட் சரவணா ஸ்டோர் அண்ணாச்சி மாதிரி நான் வரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தினாலதான் இன்னைக்கு இவ்வளவு ஸ்டைலா கெத்தா என்னுடைய ரோல் மாடலாக நினைத்து கொண்டிருக்கும் லெஜண்ட் சரவணா ஸ்டோர் அண்ணாச்சி தான் அவர்கள் காரணம்.
என்ன பேச விடணும்.
அடுத்த கேள்வி.
ஆ, இப்போ வந்து இவர் மாதிரி சரவணா ஸ்டோர் மாதிரி வரணும்னு சொன்னாரு.
ம்
ஓகே, அது மாதிரி வரணும்னு எங்களுடைய ஆசை.
ஆ
ஆ ஆ பாத்திரம்
பாத்திரம் கடை வச்சிடலாம் ஐயா.
நன்றி நன்றி. இவர் இங்கதான் நல்லா பேசுவாரு. என்னை மாதிரி இழிச்சவாய மாட்டினாக்க நல்லா பேசுவீங்க. என்ன மாதிரி ஒரு என்ன மாதிரி ஒரு சப்ப பையன் பாட்டினாக்க இவர் பேசுவாரு.
ஏங்க அவர் வந்து பாத்திரம் கடை வச்சாரு, பாத்திரம் கடை வச்சாரு.
என்ன மாதிரி ஒரு மொக்க பையன் மாட்டினாக்க இவர் பேசுவாரு இல்லையா? கரெக்டா இல்லையா? ஏன் தலையில கை வைக்கிறீங்க? வைக்காத இரு, நான் சொல்றேன்.
ஏன் உங்க தள்ள கை வைக்க முடியாது, ஏன்னா திக்கு
ஏன் அசிங்கப்படுறீங்க ஐயா?
ரெடிமேடா வாங்கி வச்சுக்கலாம்.
வைங்க மாஸ்டர். பாத்தீங்களா, ஆசீர்வாதம் பண்றாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய காரணம் வரும் உங்க. ஆமா,
இது என்ன சின்ன
நீங்க விக்குன்னு இந்த பாருங்க, இவர் விக்குன்னு சொல்லும் போது எந்த கட்சியை தாக்கி பேசுகிறான்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கான், புரியுதுங்களா? நீங்க எதுக்கு அவரை பத்தி பேசுறீங்க? அது பெரிய தப்பு, நான் வன்மையா கண்டிக்கிறேன். நீங்க எப்படி எப்படி அவர் ஒரு ஒரு மூத்த மூத்த அரசியல் தலைவரை நீங்க விக்க பத்தி எப்படி பேசலாம்?
சாரி சார்,
நீங்க சொல்லுங்க தங்கச்சி, நீங்க சொல்லுங்க தம்பி, அது எப்படி நீங்க வந்து ஒரு மூத்த அரசியல் தலைவரை பார்த்து தலையில கை வச்சு நீங்க அந்த மாதிரி நீங்க வச்சிருக்கீங்கன்னு சொல்லலாமா? அது தப்பா இல்லையா? அது தப்பா இல்லையா?
ஐயா போட்டு விடுறேன்.
நீங்க மன்னிப்பு கேட்டே ஆகணும் மாஸ்டர்.
சரி மன்னிச்சுங்க, அது இல்லை.
ஆஹ் அந்த மாதிரி பேசக்கூடாது, அது அது ரொம்ப தப்பு, அது புரியுதுங்களா?
சரி ஓகே, சரி நான் இன்னொன்று சொல்லிடுறேன்.
சரி, நான் மன்னிச்சிடறேன்.
ஆ
அவர் வந்து தெரியாம அவர் ஒரு ஃப்ளோல சொல்லிட்டாரு. அவர் என்னதான் கலாய்ச்சிருக்காரு, வேற யாரையும் கலாய்க்கவே இல்லை.
சரி இன்னொரு விஷயம்
தயவு செஞ்சு நீங்க வந்து அவரோட போட்டோவை கீழே போட்டு இவர் வந்து அவரை கலாய்ச்சாருன்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க, புரியுதுங்களா?
சரி, இப்போ ஒரு எலெக்ஷன் இவரோட சின்ன வந்து கூல் சுரேஷ், கூல் சுரேஷ் சின்ன பீரு, கூல் பீரு.
அதுக்கு நான் ஒத்துழைக்க மாட்டேன், புரியுதுங்களா?
இவர் சின்ன வந்து கூல் பீர்.
சார், அவர் சொல்ற பீர்லாம் இல்ல சார், இது வேற சார்.
ஆ
மறுபடியும் அவர் ஏதோ ஒரு கம்பெனியை தாக்கி தான் பேசுறாரு, அதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்ல.
ஐயோ
அந்த ஏன்னா அந்த கம்பெனியோட பிராண்ட் அம்பாசிடர் அவரு, அந்த கம்பெனியோட பார்ட்னர் அவரு.
ஆ ஆமா ஆமா.
ஆமாவா? அதனால தயவு செஞ்சு எல்லாரும் வந்து ஓட்டு போடுங்க, உண்மைக்கும் நேர்மைக்குமா ஓட்டு போடுங்க, சரிங்களா?
ஏம்பா அவங்க பீருக்கு பேட்டி எடுத்து அவங்கள போய் ஓட்டு போட்டு சொல்றேன்.
யாரு ஜெயிச்சாக்க உண்மை நடக்குமோ நேர்மை நடக்கும். இல்ல இல்ல, அது கரெக்ட் தான். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு இந்த எலெக்ஷன் வந்து நல்லா சீரும் சிறப்புமாக எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாம இருக்குது அப்படின்னாக்க, அதனால அனைவரும் காவல்துறை நண்பர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இதோட அந்த கூட்டத்தை கலைச்சிருங்க. அதுக்கப்புறம் லத்தி சார்ஜ் நடக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா?
இல்ல ஒரு நிமிஷம் கலைக்காத.
சார், இவரை ஜெயில போடுங்க சார்.
ஏன்
இவரை யாரை தாக்கி பேசியிருக்காரு தெரியுமா?
ஐயோ.
இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதுக்கு இவர் பதில் சொல்லியே தான் ஆகணும். பாருங்க, கிடைச்சிருச்சா?
ரொம்ப சந்தோஷமா.